எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
வாடா எருமை குட்டியே, என்ன இன்னைக்கு லேட்டு?
அதாவது நாலு இடத்து போயிட்டு வரலண்ணே, அதானே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஓ சரி, ரெண்டு லிட்டர் இருக்கு, சாயந்தரம் ஒரு லிட்டர் எக்ஸ்ட்ரா வேணும் பாத்துக்க.
சரிண்ணே, வரட்டானே.
டேய் எருமை நில்லு, இது என்ன?
அதுண்ணே.
ஏண்டா பால்ல தண்ணி கலந்து வைப்பாங்க தெரியும், நீ அதுக்கே சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்ட பால் தண்ணியா தண்ணி தண்ணியா தெரியா? இத நான் பால்ல கலந்து டீ போடவா?
அண்ணே அது அப்படி இல்லைண்ணே, அதை கொஞ்சம் கொடுண்ணே, அது வேற ஆளு போக வேண்டியதுண்ணே.
டேய் என்னடா சொல்ற, வேற ஆளு கொடுக்க வேண்டியதா? ஓவரா பில்டப் பண்ற.
அண்ணே அண்ணே அதுக்கு தான் உள்ள கலந்துடாதுண்ணே.
டேய் எருமை குட்டி, ஏன்டா பதற?
அது போலி மதுன்னு.
என்னது போலி மதுவா? அப்படின்னா என்னடா?
அதானே நம்ம kallakurichi ஐட்டம்.
டேய் பால் பிசினஸ் படுத்துருச்சுன்னு இப்போ இத சைடு பிசினஸா வேற பண்றியா?
அண்ணே இதுதானே மெயின் பிஸ்னஸ்ஸு, பால் பாக்கெட் பிஸ்னஸ் தான் சைடு பிஸ்னஸ்ஸு.
ஏண்டா போலீஸ் புடிச்சிட்டா எவனாவது இதை குடிச்சு பொட்டுன்னு போயிட்டா கொலை கேஸ் ஆயிடுமேடா.
அண்ணே போலீஸ் பிடிச்சா எனக்கு ஐம்பதாயிரம் தருவாங்கண்ணே. இதை குடிச்சிட்டாங்கன்னா செத்தா பத்து லட்சம் தருவாங்க. அதுல பத்து பர்சன்ட் எனக்கு கமிஷன் வரும்ல.
ஏண்டா இவ்வளவு நாள் பண்றியே, என்னைக்காச்சும் சரியா இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பாத்திருக்கியா?
நெவர். முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்னு நாக்குல ஒரு டிராப் பட்டதில்ல, மைண்டு ஸ்டடியா இருக்கு.
கள்ளச்சாராயம் காய்ச்சிருவன் ஸ்டடியா இருக்கான், பாவம் கவர்மெண்ட் தான் தள்ளாடுது போல.
மயில் சாஞ்சிட்டான்.